கிறிஸ்தவர்களின் நாற்பது நாள் தவக்காலம் இன்று சாம்பல் புதனுடன் துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் புகழ்பெற்ற தேவாலயங்களில் நடைபெற்ற சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. பாதிரியார்கள் கிறிஸ்தவர்கள் நெற்றியில் சாம்பல் விபூதியிட்டு காலத்தை தொடங்கி வைத்தனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட உடன் உயிர் நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் நாற்பது நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இயேசு சிலுவையில் உயிர் நீத்த நாள் புனித வெள்ளியாகவும், இயேசு உயிர் தெழுந்த மூன்றாம் நாள் ஈஸ்டர் பண்டிகையாகவும் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தின் முதல் நாளான இன்று சாம்பல் புதன் துவங்கியது. இதையொட்டி மயிலாடுதுறையில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரான்சிஸ் சேவியர் சர்ச், புனித அந்தோனியார் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு புகழ்பெற்ற தேவாலயங்களில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி காலை நடைபெற்றது. இதேபோல் குத்தாலத்தில் பழமை வாய்ந்த பேராலயத்தில் அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்தில் பங்கு தந்தை ஜெர்லின் கத்தர் தலைமையில் நடைபெற்ற தவக்காலம் சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். பின்னர் கிறிஸ்தவர்களின் நெற்றியில் பாதிரியார்கள் சாம்பல் பூசி நாற்பது நாள் தவக்காலத்தை தொடங்கி வைத்தனர். இந்த சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலியில் உலக மக்கள் சமாதானமாகவும் உலகம் அமைதியாகவும் இருக்க வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது.